ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் மேஷ ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் உங்கள் ராசி அதிபதியும் நாலுக்கு அதிபதியானவரும் இருவரும் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தோடு பிறக்கிறது. அற்புதமான ஒரு யோகம். இந்த நீச்சபங்க ராஜயோகம் என்பது ஒரு சிறப்பான ஒரு யோகம். அதுவும் குருமங்கள யோகம் என்று கூறுவார்கள். இதை குரு சந்திர யோகம் என்றும் கூறுவார்கள். இது கடக ராசியிலே சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் அங்கு செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது நீச்ச பங்க ராஜயோகத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. இப்போது பாருங்கள், கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் பணம் சரளமாக வருவதும் பண தட்டுப்பாடு இன்றி தேவைக்கேற்ற பணம் வந்து சேருவது ஒரு நல்ல ஒரு உற்சாகம். மேலும் இந்த மாதத்திலே ஒரு சிலருக்கு இந்த மேஷ ராசிக்கு பத்திரப்பதிவு நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் மேஷ ராசிக்கு பூமிக்காரகனும் சந்திரனும் இணைந்து நாலாம் இடத்துக்கு அதிபதி என்பதால் தாய் வழி சொத்தோ அல்லது உங்கள் பெயரில் பத்திரப்பதிவு நடப்பதற்கு அற்புதமான ஒரு நேரம். மேலும் அடுத்தபடியாக இந்த ரா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல ஒரு அபரிவிதமான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ஐந்துக்கு உடைய கிரகன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது இதுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது. நீங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வேலை தேடியவர்களுக்கு நல்ல வேலை இந்த மாதத்திலே குரூப் ஃபோர் குரூப் டூ எதிரில் நேர்காணலோ அல்லது உத்தியோகம் அவர்கள் சென்று இந்த மாதத்திலே வேலையில் அமர்வதற்கான ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். மேலும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலே சனி பகவானும் ராகுவும் கூடியிருப்பது இந்த மாத பலன்படி அற்புதமான ஒரு யோகத்தை தரும். ராசியிலே சுக்கிரனும் புதனும் சேர்ந்து நிற்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அபரிவிதமான யோகங்களை அள்ளி அள்ளி தர வல்லதாக இருக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் இருப்பதனால் ஜொலிக்கு போகின்ற வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அதாவது fridge, washing machine, grinder, electronical, computer இதுபோல் பொருள் வாங்குவதற்கு இந்த மாதத்தில் மேஷ ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், ஆதாயம், நல்ல ஒரு பண வரவும் கிடைக்கப் போகிறது. ஒரு சிலருக்கு பதவிகள் கிடைக்கும். அதாவது உங்கள் ஏரியாவில் உள்ள அசிஸ்டண்ட்டோ அல்லது நீங்கள் தொழில் செய்ய இடத்திலே ஒரு நல்ல ஒரு பதவியில் வந்து அமர்வதற்கு இந்த மேஷ ராசிக்கு இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது நல்ல ஒரு யோகங்கள் கூடி கூடி அதை உங்களுக்கு அற்புதமான யோகங்களை தரப்போகிறது. மேலும் கருத்து வேறுபாடினால் பிரிந்த நண்பர்களும் பிரிந்த உறவினர்களும் மீண்டும் உங்களோட வந்து நட்பு பாராட்டும் அளவுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. கடன் சுமை தீர்ந்து நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிதாக சிலர் வெளியூர் சம்பந்தப்பட்ட மாத கான்ட்ராக்ட் இதுபோல் உள்ளவர்களுக்கு சென்று வர ஒரு வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய செய்திகளோ அதன் பொருட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல் உள்ளவர்களுக்கும் அரசியல் வட்டாரங்களுக்கும் நல்ல ஒரு அனுபவமும் ஒரு நட்பும் கிடைக்கப் போகிறது. பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கையும் இந்த மாதத்தில் நடைபெறப் போகிறது. விருந்தோம்பலில் கலந்து கொள்வார்கள். ஒரு சிலர் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய வாய்ப்பு இந்த மாதத்தில் ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமணமும் இந்த மாதத்தில் நடக்க வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் நாலாம் இடத்திலே உங்கள் ராசி அதிபதியும் ராசிக்கு அதிபதியும் நாலுக்கு அதிபதி சேர்ந்திருப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் மொத்தத்திலே உங்களுக்கு கொடிகட்டி பறக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது. ஒரு சிலர் புதிய வாகனங்கள் வாங்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த மாதத்திலே நீண்ட நாட்களாக உங்களுக்கு தீராத கடனோ அல்லது நோயோ அது தீர்ந்து அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கப் போகின்ற ஒரு காலமாகவும் அமையப் போகிறது. இந்த மாதத்திலே உங்களுக்கு வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று இந்த சந்திராஷ்டம தினங்கள் வருவதனால் இந்த மூன்று நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது பத திங்கட்கிழமை ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது திங்கட்கிழமை காலை பதினோரு மணி முதல் பதினோராம் தேதி வரை உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இது சந்திராஷ்டம தினம் என்று கூறுவார். ராசிக்கு எட்டாம் இடத்திலே சந்திரன் வந்து அமரப்போகிறார். இது சற்று உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காலம். மற்றபடி உங்களுக்கு தொழிலும் சரி, கொடுக்கல் வாங்கலும் சரி, இந்த மாசத்திலே எதிர்பாராத பணங்கள் வந்து சேரப்போகிறது, எதிர்பாராத பதவிகள் வந்து சேரப்போகிறது. நல்ல ஒரு ஆரோக்கியமான இந்த மாதமாக அமையப்போகிறது. மொத்தத்திலே மேச ராசிக்கு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி அறுபது சூப்பரோ சூப்பர். நன்றி நன்றி நன்றி.